ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்காகவும் சேர்த்து தானே அவர் போராடிட்டு இருக்காரு, அவர் பேசுகிறாரு. ஆனால் அவரை வந்து நாங்கள் தாக்கிடுவோம், ஏர்போர்ட் மூர்த்தியை நாங்கள் பேச விட மாட்டோம், அப்படி மீறி பேசினா நாங்கள் வந்து பெரிய அளவில் பிரச்சனை பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம்னா நீங்கள் யாருக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி இல்லை. அப்போ திமுகக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, இல்லை உங்கள் சமுதாய மக்களுடைய விடுதலைக்காக அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க போறீங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ என்னன்னா, நீங்கள் மதுவை குடிச்சு விட்டு என்ன வேணாலும் பேசுவீங்க. உங்களுடைய உரிமைக்காக ஒருவன் போராடுறான் அப்படின்னா அவனுக்கு நீங்கள் போராட்டத்துக்கு வந்து படிக்கல்லாம் இல்லைன்னா கூட தடைகள்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்னா கூட அந்த வந்து தடையாக இருக்கக்கூடாது. இல்லை, அதை விட்டுட்டு யாரோ ஒருவர் சொல்வதற்காக இப்போ அந்த போராட்டம் பண்ணவங்க யாருக்காவது தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்களோடு கரம் கோர்த்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பஞ்சமர் நில மீட்பை பேசுகிறார். இந்த பஞ்சமர் நில மீட்பையும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் விடுதலை சிறுத்தை கட்சி தானே முன்னின்று பண்ணியிருக்கணும். அது ஏன் பண்ணலை? கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர்கள் வந்து பஞ்சமர் நிலம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி பல லட்சம் ஏக்கர்கள் வந்து பிற சமுதாயத்துக்கிட்டையும், இன்னும் சொல்லணும்னா அரசை சார்ந்து இருக்கக்கூடிய திமுக, அதிமுக பல்வேறு கட்சிகள் தான். எந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டதோ அந்த ரெண்டு கட்சிகளுடைய காலகட்டத்தில் தானே இவ்வளோ நிலங்களும் போயிருக்கு. அப்போ இந்த பஞ்சமர் நிலம் என்பது யாருடைய உரிமை? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய உரிமை தானே. அந்த உரிமைக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனால் அவர் பேசலை. அவருக்கு பதிலாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இந்தியாவிலேயே ஒரு பட்டியல் சமூக மக்களுக்காக குரல் கொடுக்க அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து போடப்பட்ட ஒரே மேடைனா அது நாம் தமிழர் கட்சி நடத்திய அந்த பஞ்சமர் நில மீட்பு கூட்டம் தான். நாம் தமிழர் கட்சியவே அழித்து விட்டோம், 2026 3 விழுக்காடு கூட வாக்குகள் வாங்காதுன்னு சொன்னவர்கள்லாம் இந்த பேரணியையும் இந்த கூட்டத்தையும் பார்த்து பயந்து போயிருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா.
எவ்வளோ பெரிய கூட்டம் தன்னெழுச்சியாக நடந்திருக்கா.
காசு கொடுக்காம எவ்வளோ கூட்டம் வந்து.
நேற்று கூட இங்கே விருகம்பாக்கு தான் நேற்று ஒரு கூட்டம். ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பேசுகிறாரு. அப்புறம் அந்த பெரியார் கழகத்தில் கூடிய மதிவதினு நினைக்கிறேன், அவங்களும் வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு அந்த கூட்டத்துக்கு வர அத்தனை பேருக்கும் 200 ரூபாய் காசு கொடுத்துருக்காங்களா இல்லையா? கூட்டம் முடிஞ்சு போகும்போது ஒரு ஹாட் பாக்ஸ், அந்த டிஃபன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஹாட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறீங்களே. பணம் கொடுத்து பொருள் கொடுத்து தானே உங்களால் கூட்டம் கூட்ட முடிகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினோட அந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்கள், அனைவருமே வந்து சாலையில் உட்காந்துருக்காங்களா? அந்த காட்சிகளை பார்த்தோம்ல, இருக்கைகள் இல்லை என்றாலும் சாலைகளில் உட்காந்துருக்காங்க. ஆனால் திமுக நடத்தக்கூடிய கூட்டங்களில் இருக்கைகள் இருந்தாலுமே அந்த கூட்டம் முடிஞ்சு இருக்கையை தூக்கிட்டு போவான். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, இங்கே வன்னியர் வந்திருக்காங்க, பறையர் வந்திருக்காங்க, தேவேந்திரர் வந்திருக்காங்க, நாடார் வந்திருக்காங்க, இன்னும் முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருக்காங்க, இன்னும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்து பேசுகிறாங்கன்னா எனக்கு நிலமே வேணாண்டா, நிலமாவது மயிராவது அது எனக்கு தேவையில்லடா, ஆனால் இத்தனை பேரும் என்னுடைய பிரச்சனைக்காக வந்து கூறுறாங்களே, இந்த ஒரே காரணம் தான்டா சீமான் என்னை ஆதரிக்க காரணம்னு சொல்கிறார்ல. அப்போ அண்ணன் திருமாவளவனுக்கு என்ன ஒரு பயம் ஏற்படுத்துதுன்னா,
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்க, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினர் நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சும நில மீட்பும் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வந்து நடத்திருந்தீங்க. இதில் வந்து கலந்துக்கிட்ட புரட்சி தமிழகம் பறவை பேரவை தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவரை வந்து தாக்குவதற்கு வந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இணையதளத்திலே வீடியோக்கள் வைரல் ஆகிட்டு வருது. இதன் பின்னணி என்ன சார்?
அதாவது இந்த பஞ்சமர் நில மீட்பு மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு பேரணி, இதில் நிறைய கட்சிகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக தமிழர்கள் அனைவருமே ஒன்று திரண்டு இந்த பேரணியையும் இந்த பொதுக்கூட்டத்தையும் பெருசாக நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருந்தாங்க. அப்போ அதன் அடிப்படையில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுமே அந்த பொதுக்கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். ஆனால் நீங்கள் பாருங்கள், அந்த கூட்டத்துக்கு நான் ஒரு 4 மணிக்கு போயிருந்தேன். 4 மணிக்கு நான் போகும்போது கிட்டத்தட்ட பெருந்திரளாக எல்லாருமே கூடியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஒவ்வொரு தலைவர்களாக வந்தாங்க. பேரணியெல்லாம் முடிஞ்சது, பொதுக்கூட்டம் ஆரம்பிக்குது. சரியாக ஒரு 6:45 7 மணி இருக்கும். அப்பா ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் மது அருந்திவிட்டு அவர்களுடைய குழந்தைகள் ஒரு 4-5 பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது, பேசுனா வந்து நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணுவோம். நாங்கள் என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது, இல்லை அவர் தொடர்ச்சியாக எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணுறாரு, அந்த விமர்சனத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம், திருப்போரூர் எங்கள் கோட்டை, திருப்போரூர் எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்லி பேசும்போது எங்களுக்கு சிரிப்பு தான் வந்தது. காரணம் என்னென்னா, அவங்க பேசலை, அவங்களுக்கு உள்ளே இருந்த கருணாநிதியும் அப்பா ஸ்டாலினும் தான் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க விற்பனை செய்யக்கூடிய மதுவை அருந்துவிட்டு வந்து அந்த கூட்டத்தில் வந்துட்டு நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறார் அப்படின்னா என்ன விமர்சனம் வைக்கிறார்? நீ தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக பேசுகிறீங்க, 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க, 2 பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க. இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிறது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக பேசுகிறாரு. எந்த இடத்துலையுமே விமர்சனம் என்பது தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுவே அண்ணன் சீமான் அவர்களை பண்ணியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க, ஐயா ராமதாஸ் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இன்னும் பாஜகவை சார்ந்தவர்களை அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, பல்வேறு கட்சிகளை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. விமர்சனம் என்பது அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இந்த பொதுக்கூட்டத்தில் நீ பேசக்கூடாது, உன்னை பேசுவதற்கு அனுமதிக்க மாட்டோம், இது எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம்னா, திருப்போரூர் எங்கள் கோட்டை, செங்கல்பட்டு எங்கள் கோட்டை அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, திருப்போரூர் உங்கள் கோட்டை, திருப்போரூரில் இல்லை செங்கல்பட்டில் பட்டியல் சமூக மக்களுக்கு எதுவும் அநீதிகள் இழைக்கப்படலையா? அதற்காக நீங்கள் என்ன போராடி இருக்கீங்க, என்னத்தை மீட்டெடுத்திருக்கீங்க, அந்த மக்களுடைய பிரச்சனையை வந்து என்ன பேசியிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசுகிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, தமிழ் தேசியத்தினுடைய ஒற்றை நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களோடு கரம் கோர்த்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பஞ்சமர் நில மீட்பை பேசுகிறார். இந்த பஞ்சமர் நில மீட்பையும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் விடுதலை சிறுத்தை கட்சி தானே முன்னின்று பண்ணியிருக்கணும். அது ஏன் பண்ணலை? கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர்கள் வந்து பஞ்சமர் நிலம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி பல லட்சம் ஏக்கர்கள் வந்து பிற சமுதாயத்துக்கிட்டையும், இன்னும் சொல்லணும்னா அரசை சார்ந்து இருக்கக்கூடிய இன்னும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள்ட்டையும், ஆளும் கட்சியும் இன்னும் ஆளும் கட்சினா திமுக, அதிமுக பல்வேறு கட்சிகள் தான். எந்த 2 கட்சிகளும் மாறி மாறி ஆண்டதோ அந்த 2 கட்சிகளுடைய காலகட்டத்தில் தானே இவ்வளோ நிலங்களும் போயிருக்கு. அப்போ இந்த பஞ்சமர் நிலம் என்பது யாருடைய உரிமை? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய உரிமை தானே. அந்த உரிமைக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனால் அவர் பேசலை. அவருக்கு பதிலாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவிலேயே ஒரு பட்டியல் சமூக மக்களுக்காக குரல் கொடுக்க அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து போடப்பட்ட ஒரே மேடைனா அது நாம் தமிழர் கட்சி நடத்திய அந்த பஞ்சமர் நில மீட்பு கூட்டம் தான். அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறாருன்னா யாருக்காக பேசுகிறாரு? இன்னைக்கு மது அருந்து விட்டு அந்த போராட்டத்தை ஈடுபடுத்தக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்காகவும் சேர்த்து தானே அவர் போராடிட்டு இருக்காரு, அவர் பேசுகிறாரு. ஆனால் அவரை வந்து நாங்கள் தாக்கிடுவோம், ஏர்போர்ட் மூர்த்தியை நாங்கள் பேச விட மாட்டோம், அப்படி மீறி பேசினா நாங்கள் வந்து பெரிய அளவில் பிரச்சனை பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம்னா நீங்கள் யாருக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி இல்லை. அப்போ திமுகக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, இல்லை உங்கள் சமுதாய மக்களுடைய விடுதலைக்காக அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க போறீங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ என்னன்னா
அதாவது இதில் என்ன விஷயம்னா சார், சொந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் வந்து தான் சமுதாயத்துக்காக இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை வந்து கையில் எடுத்து பேசுவதே வந்து தன்னால் ஜீர்ணிக்க முடியல அப்படின்ற நிலைப்பாடு அவங்களுக்கு இருக்கா?
இல்லை, அப்படிதான் இருக்கு. இப்போ எப்படின்னா, இந்த பஞ்சம நிலம் என்பதே பட்டியல் சமூக மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. அந்த நிலம் இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள்கிட்ட இல்லை. அந்த நிலத்தை மீட்டெடுத்து அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பஞ்சம நில மீட்புங்கிற ஒரு பேரணியும் அந்த பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள், இப்போ தேவர்கள் வந்தாங்க, அங்கே தேவேந்திரர்கள் வந்தாங்க, வன்னியர்கள் வந்தாங்க, நாடார்கள் வந்தாங்க, இப்படி பல சமூகத்தை சார்ந்தவர்கள் அனைவரையும் அங்கே ஒன்று திரட்டி ஒரு பட்டியல் சமூக மக்களுக்காக இங்கே ஆதரவு குரல் எழுப்புறது எவ்வளோ பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல் தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியலை நீங்கள் விடுங்க, தமிழ்நாட்டு அரசியலை பாருங்க. தமிழ்நாட்டு அரசியலில் இந்த திமுக இதை பேசியிருக்கணுமா இல்லையா? சமூக நீதி பேசக்கூடிய திமுக என்ன பண்ணிருக்கணும்? அந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக என்ன பண்ணிருக்கணும்? இந்த பஞ்சம நிலத்தை நீங்கள் மீட்க வேண்டும், நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, 2021 ஆட்சிக்கு வந்தீங்க. குறிப்பாக சொல்லணும்னா விசிகவுடைய வாக்குகள் இல்லைன்னா இங்கே வந்து திமுக வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கும்போது அந்த விசிகே ஒரு அழுத்தம் கொடுத்து எங்களுடைய நிலங்களை எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு பேசிருக்கோம்ல. நிலம் தாங்க ஒருவனுடைய அடையாளம். இன்னைக்கு சினிமாவில் எத்தனை படங்கள் நம்ம பார்க்குறோம், நிலம் தான் எங்களுடைய உரிமை, நிலம் தான் எங்களுடைய அடையாளம்னு சொல்லி எத்தனை வசனங்கள், எத்தனை காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அண்ணன் ப ரஞ்சித் போன்றவர்களும் இந்த பிரச்சனையை பேசியிருக்கணும். அண்ணன் ரஞ்சித் அவர்களுமே, இயக்குனர் ப ரஞ்சித் நான் சொல்றேன், அவருமே இந்த பிரச்சனையை பேசி சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா ஆதரவு கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல? அப்போ நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்னா உங்களுக்காக போராட்டம் பண்ணுறவங்களையாவது போராட்டம் பண்ண விடுங்க, அவர்களை பேசக்கூடாது, அவர்களை நாங்கள் தாக்குவோம், அவர்களை வந்து பேசிட்டாங்கன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்னா இது எதை குறிக்குது? அப்போ அங்கே உடனே அங்கே டிஎஸ்பி கிட்ட போயிட்டு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள், அண்ணன் முத்துப்பாண்டி போன்றவர்கள்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னோன்னா அங்கே டிஎஸ்பி வந்து பேசணும்னா அவங்கெல்லாம் கலைஞ்சு போகிறாங்க. அப்போ என்னன்னா, நீங்கள் மதுவை குடிச்சு விட்டு என்ன வேணாலும் பேசுவீங்க. உங்களுடைய உரிமைக்காக ஒருவன் போராடுறான் அப்படின்னா அவனுக்கு நீங்கள் போராட்டத்துக்கு வந்து படிக்கல்லாம் இல்லைன்னா கூட தடைகள்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்னா கூட அந்த வந்து தடையாக இருக்கக்கூடாது இல்லை. அதை விட்டுட்டு யாரோ ஒருவர் சொல்வதற்காக இப்போ அந்த போராட்டம் பண்ணவங்க யாருக்காவது தெரியுமா பஞ்சம நிலம்னா என்ன, அது யாருக்காக கொடுக்கப்பட்டது, நம்ம ஏன் இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக மாறி இருக்குன்னு தெரியுமா? தெரியல. நீங்கள் மதுவை குடிச்சிட்டு வந்துட்டு அங்கே போராட்டம் பண்ணுறீங்க, உங்களுடைய பிரச்சனைக்காகவும் சேர்த்து தானே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறாரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்ல.
இல்லை சார், இந்த விடயத்தில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்லுது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் சரி நான் வந்து திருமாவளவர்களை விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்ததான் சொல்லப்படுது. அதன் பின்னரும் வந்து விசிகாவோட ஒரு முக்கிய நிர்வாகி, தலைமை இதுவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகி வந்து அங்கே வந்து பிரச்சனை பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்ததா செய்திகள்லாம் வெளியே வந்திருக்கு. இதன் பின்னணி என்ன சார்?
இல்லை, உண்மை அதுதான். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து பேசும்போது காணொலிகளை பாருங்கள், எந்த இடத்துலையாவது அவர் வந்து தவறான கருத்தை பதிவிடலை. எல்லா இடத்துலையுமே அவர் ஒரு சரியான கருத்தை தான் பதிவிடுறாரு. இன்னும் சொல்லணும்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களே தயவு செஞ்சு திமுக கூட்டணிலேருந்து வாங்க, திமுக தான் நம்மளை மிகப்பெரிய அளவில் ஒடுக்கி வச்சிருக்கு, அடக்கி வச்சிருக்கு. நீங்கள் தான் சொல்கிறீங்க அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழுன்னு பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு ஏன் திமுகக்கு எதிராக பேச மாட்டேங்கிறீங்க? திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு அமைதி காத்துக்கொண்டு பொறுமை காத்துக்கொண்டு போகிறது வந்து எங்களுக்கு பிடிக்கல. ஒட்டுமொத்தமாக பறையர் சமூக மக்களினுடைய ஒரு தன்னெழுச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக கால் நூற்றாண்டுக்கு மேலே பேசுறீங்க. ஆனால் நீங்கள் வந்து திமுக கிட்ட அடிமையாக இருக்கிறது, நாங்கள் அடிமையாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு உணர்வை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கார், இருக்கட்டும். ஆனால் திமுக இந்த 4.5 ஆண்டுகளில் நடந்த இந்த ஆட்சியை பாருங்க, வேங்கைவயல் சம்பவத்தில் தொடங்கி பல்வேறு சம்பவங்களை நம்ம குறிப்பிடலாம். குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராகவே இத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பைக் ஓட்டினது, கை ஓட்டினது, கபடியில் ஜெயிச்சதுக்கு வந்து வெட்டப்பட்டது, நிறைய விஷயங்கள் நடந்தது.
பல விஷயங்களை பார்க்குறோம். ஏன் இந்த திமுக ஆட்சி இதுக்கான நடவடிக்கை எடுக்கல? எடுக்கணுமா இல்லையா? எத்தனை ஆணவ படுகொலைகளை நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக அந்த சமூக மக்களை அடக்கிய வைக்கணும், அவங்களை ஒடுக்கிய வைக்கணுங்கும் போது அந்த சமூகத்திலேருந்து ஒருத்தவங்க எழுந்து வரான்ல, ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஒருவன் ஆண்மையோடு எழுந்து வந்து இந்த பிரச்சனையை வந்து நான் பேசுவேன், கையில் எடுப்பேன், திமுக செய்வது தவறு, திமுக கூட்டணியில் இருக்கிற விசிக செய்வது தவறுன்னு பேசுகிறார்ல, அதுக்காவது நீங்கள் வந்து அவர் வந்து பாராட்டலன்னா கூட அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் இருக்கணும்ல. ஏன் தொடர்ச்சியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு எதிராகவே பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய சீமான் அவரோட கரம் கொடுத்துட்டாரு. அப்போ நீங்கள் பாருங்க, இஸ்லாமியர் அப்படின்னாலே திமுக கூட தான் இருக்கணும். இப்போ இடையில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட ஒரு விஷயம் பேசியிருந்தார். இதுக்கு வந்து இந்த நோம்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து போறீங்க, ஓசி சோறுங்கடா அப்படின்றாரு. அந்த ஓசி சோறுங்கிறது வீரமணி தான், இஸ்லாமியர்கள் கிடையாது. அந்த இஸ்லாமியர்களை வைத்துக்கொண்டு அவர்களை வைத்து அரசியல் பண்ணி அவர்களை ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்துவது திமுக தான். அந்த விஜய் இன்னைக்கு கையில் எடுத்து பண்றாரு. அப்படிங்கும்போது இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள்லாம் இன்னைக்கு பொது மேடையில் வந்து ஓசி சோறு தின்னுங்கன்னு பேசுறாருல, இதெல்லாம் வந்து பேசணுமா இல்லையா? அப்படியா வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுறாரு? அந்த சமூக மக்களுடைய விடுதலைக்காக தானே பேசுறாரு, அவர்களுடைய உரிமைக்காக தானே பேசுறாரு.
இல்லை,
அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எதுவுமே வாய் திறக்கல. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க, சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க, நீங்கள் திமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க, சரி இருந்துட்டு போங்க. ஆனால் ஒட்டுமொத்த பறையர் சமூக மக்களினுடைய தலைவராக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பது ரொம்ப தவறு. அந்த உடைத்து அந்த இடத்துல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் வந்து சீமானோடு கரம் கோர்த்து வராங்களே, அது இவங்களுக்கு பிடிக்கல. அவங்களோட நோக்கம் என்னன்னா, பறையர் சமூகமா திமுக வந்துரு, இஸ்லாமியரா திமுக வந்துரு, வன்னியரா திமுக தான் இருக்கணும். அது என்ன அடையாளம்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவர்கள் தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, அந்த போராட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதை கொடுக்காம நீங்கள் வந்து ஏதோ மதுவை குடிச்சிட்டு அங்கே வந்துட்டு போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களை நீங்களே இழிவுபடுத்திக் கொள்வதற்கு சமம்.
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அவர்கள் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேச்சுக்கு வந்து நாம் தமிழ் மேடையில் வந்து பல வரவேற்பு வந்து பெற்றுள்ளது. எங்கே பறையர் சமூக வாக்குகளும் வந்து நாம் தமிழுக்கு போயிட போதும் என்ற அச்சத்தில் தான் வந்து விசிகவினர் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்களா?
இல்லை, அண்ணன் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக பேசுவார். ஆதி தமிழர் விடுதலை இல்லையில் மீதி தமிழர் விடுதலை இல்லை. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருமே குறவன்லேருந்து நம்ம வந்தவர்கள் தான், குறவன்லேருந்து வந்தவர்கள் தான், கோன்னா கோணார்கள். அதுக்கு பின்பாக தான் ஒவ்வொரு சமூகமாக நம்ம வரோம். அப்படின்னா நம்மளுடைய ஆதி குடி தமிழ் குடினா அது பறையர் குடி தான். அந்த குடியோட உரிமையை நம்ம இங்கே பேசாமல், அவர்களுடைய அரசியலை வந்து இங்கே பெரிதுபடுத்தாமல், அவர்களுடைய விஷயத்தை நம்ம வெளியில் பேசாமல் நம்ம இங்கே ஒன்றுமே பேச போகிறதில்லை. அதனால தான் அண்ணன் குறிப்பிட்டு அடிக்கடி எல்லா மேடையிலுமே சொல்லுவார், ஆதி தமிழர் விடுதலை இல்லையில் மீதி தமிழர் விடுதலை இல்லைன்னு. இதை வந்து அண்ணன் திரும்ப பேசுவாரா?
இப்போ அண்ணன் திருமாவே சொன்னார்ல, அது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை நான் முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பேன். அண்ணன் ராமதாஸ் அவர்களும் ஐயா ராமதாஸ் அவர்களும் சொன்னாங்க, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இதை சொன்னாங்க. ஏன் அண்ணன் திருமாவளவன் பேசும்போது இந்தியாவிலேயே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருமே முதலமைச்சராக வர முடியாதுன்னு சொன்னார்?
ஆனால் ஆல்ரெடி வந்திருக்காங்க, 6 தடவை வந்திருக்காங்க.
வந்திருக்காங்களே, பிற மாநிலங்களில் வந்திருக்காங்களா இல்லையா? வந்திருக்காங்களே. அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு நீங்கள் திமுக கூடவே இருக்கணும், திமுக விசுவாசமாக இருக்கணும்னா நீங்கள் திமுக விசுவாசமாக இருங்க. ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து இன்னைக்கு பல சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள், பல சமூக தலைவர்கள் ஒன்று சேர்றாங்களே, அந்த ஒன்று சேர்வதை ஏன் பிரிக்கிறீங்க? இப்போ நான் கேட்குறேங்க, எந்த இடத்துல இந்தியா முழுக்க எந்த இடத்துல ஒரு பட்டியல் சமூக மக்களினுடைய விடுதலைக்காக அவர்களுடைய உரிமைக்காக பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு பொது அரசியல் கட்சி கூட்டம் போட்டு அனைத்து சமுதாய கட்சியை சார்ந்த தலைவர்களையும் கூப்பிட்டு ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஒரு பேரணியும் நடத்திருக்காங்க. அது முதல் முதலாக அண்ணன் சீமான் செய்கிறார்ல.
இல்லை
இன்னைக்கு நீங்கள் பாருங்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இதை பேசியிருக்கணும், ஆனால் அவர் பேசலை. ஆனால் இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, இங்கே வன்னியர் வந்திருக்காங்க, பறையர் வந்திருக்காங்க, தேவேந்திரர் வந்திருக்காங்க, நாடார் வந்திருக்காங்க, இன்னும் முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருக்காங்க, இன்னும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்து பேசுகிறாங்கன்னா எனக்கு நிலமே வேணாண்டா, நிலமாவது மயிராவது அது எனக்கு தேவையில்லடா, ஆனால் இத்தனை பேரும் என்னுடைய பிரச்சனைக்காக வந்து கூறுறாங்களே, இந்த ஒரே காரணம் தான்டா சீமான் என்னை ஆதரிக்க காரணம்னு சொல்கிறார்ல. அப்போ அண்ணன் திருமாவளவனுக்கு என்ன ஒரு பயம் ஏற்படுத்துதுன்னா, எங்கு நம் சமுதாயத்தினுடைய வாக்குகளையும் சீமான் அறுவடை செய்வாரோ, நாம் வந்து நம் சமுதாய மக்களுடைய பிரச்சனையை நம்ம இந்த 4 ஆண்டுகளாக பேசல, திமுக வந்து ஜிங்ஜாங் போட்டுட்டு இருக்கோம். ஆனால் திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நம்ம சமுதாய மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாரு. நீ பறையன்னு சொன்னால் அதுதான்டா உன்னுடைய பெருமைன்னு எங்கள் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, தலித்துன்னு சொல்றாங்க. தலித்துன்னு சொன்னால் என்ன அடையாளம்? பறையர் என்பது தானே ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை ஏன் நீங்கள் மறைக்கிறீங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசுறாருல. இவருக்கு என்ன பயம் வருதுன்னா, வரக்கூடிய தேர்தலில் எங்க நம்மளுடைய வாக்குகள் எல்லாம் அந்த பக்கம் போயிடுமோ, இந்த 4 ஆண்டுகளாக நம்ம மக்களுடைய பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுக்கல, நம்ம ஒரு அடையாள போராட்டங்கள் தான் பண்ணுறோம், மக்கள் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல திருமாவளவன் அவர்களோ இல்லை விசிகேவை சார்ந்தவர்களோ நம்மளுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கல பேசல. நான் என்ன கேட்குறேன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தானே இந்த பஞ்சமநில மீட்பை மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கணும். பேசி அதை மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒரு போராட்டம் பண்ணி அந்த நிலங்களை மீட்டெடுத்துருக்கணும். இப்போ டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கள்ளக்குறிச்சியில் காந்தி பிறந்த அக்டோபர் 2 தேதி நீங்கள் பெரிய அளவில் மாநாடு போட்டீங்க. போட்டதனுடைய விளைவு என்ன? கடைகளை மூடிட்டாங்களா?
இல்லை,
அமைச்சர் ரகுபதி சொல்கிறாருங்க, 500 கடையை நாங்கள் மூடுறோம், பிற இந்தியாவை தாண்டி இருக்கக்கூடிய பிற மாநிலங்களில் கடையை மூடலை, அதனால நாங்கள் மூட முடியாது, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. இப்போ இதுக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன பதில் சொல்லுவார்? டாஸ்மாக் கடையை மூட முடியாதுங்கிறாங்க, மது விலக்கை வந்து அமல்படுத்துங்க, பிற மாநிலங்களை அமல்படுத்துங்கிறாங்க. ஆனால் தேர்தலில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக சொன்னது என்ன? மதுக்கடைகளை நாங்கள் மூடுவோம்னு சொன்னீங்க,
மதுக்கடையில் முழு இளம் விதவைகள் அதிகரித்து தான் கனிமொழி அவர்கள் கூட பேசியிருந்தாங்க.
பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு கனிமொழி அவர்கள் ஒரு செய்தியாளர் கேட்கும்போது அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு மழுப்பிக்கிட்டு போகிறாங்க. இது என்ன அர்த்தம்னு ஒன்றும் புரியலையே. கேட்டால் 500 கடையை நாங்கள் மூடி இருக்கோங்கிறீங்க. இந்த 500 கடையை மூடினது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தாரு, அதனால நீங்கள் மூடுனீங்க. இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? மூடி இருக்க மாட்டீங்க. சரி, 500 கடையை மூடுனீங்க, 501வது ஏன் ஒரு கடை கூட உங்களால் மூட முடியல?
இன்னைக்கு டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குல்ல, இதை பற்றி எந்த செய்தி ஊடகமாவது பேசியிருக்கா, விவாதம் பண்ணியிருக்கா?
இல்லை
எதுவுமே பண்ணலையே. எதுவுமே பண்ண மாட்டீங்க. டாஸ்மாக் கடைகளே மூட மாட்டீங்க, பஞ்சமர் நிலத்தை மீட்க மாட்டீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டீங்க. முதல்ல நான் என்ன சொல்கிறேன், எங்கள் அண்ணன் கரிகாலன் அவர்கள் கூட பேசும்போது, மேடையில் பேசும்போது கூட சொன்னார் அந்த கூட்டத்தை, முதல்ல இந்த இசை வேளாளர் சமூகம் எத்தனை பேருன்னு என்னங்க அப்படின்னு சொன்னார்ல. நான் என்ன கேட்குறேன், அந்த இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேருன்னு என்னங்க? அது என்ன நீங்கள் உங்கள் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும் 11 அமைச்சர்கள், துணை முதல்வர், முதலமைச்சர் உட்பட, தமிழர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு அமைச்சரா? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? எங்களுடைய மண்ணில் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் பிச்சை போடுற மாதிரில இருக்குது. இதையும் இந்த தமிழ் சமூகம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது.
இல்லை சார், இந்த நீங்கள் பண்ண அந்த naam tamilar பண்ண அந்த பொதுக்கூட்டம் பேரணி வந்து குறிப்பாக திருப்பூரில் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஆகட்டும், இல்லை நீங்கள் பண்ண அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து விசிகாவை சேர்ந்தவர்கள். விசிகாவுக்கு வந்து திமுக எதனோ இது மூலமாக அழுத்தம் தருன்ற அச்சத்தினால கூட இதை பண்ணியிருக்கலாம்ல சார்.
கண்டிப்பாக இருக்குங்க, அழுத்தம் இல்லாமலாம் இருக்கு.
ஏன்னா சொந்த ஓகே, அந்த இடத்துல வந்து விசிகா இருக்கும்போதே வந்து naam tamilar இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு அழுத்தம் விழலாம்ல, அதை நிறுத்தத்துக்காக கூட இப்படி பண்ணியிருக்கலாம்ல.
இல்லை, நான் இன்னும் சொல்கிறேன், naam tamilar katchi அழிந்து விட்டது, naam tamilar கட்சியினுடைய கூடாரம் காலி, naam tamilar கட்சியில் கூட்டம் இல்லை, எல்லாம் கூட்டம் கூட்டமாக naam tamilar கட்சியிலேருந்து வெளியில் வராங்க, இதெல்லாம் பேசினாங்க. ஆனால் இந்த பேரணி
குறிப்பாக naam tamilar நடத்திய இந்த போராட்டம் வந்து திருப்பூரில், அதாவது விசிகா தான் அங்கே வந்து ஆட்சியில் இருக்காங்க. எம்எல்ஏ எஸ்எஸ் பாலாஜி அவர் தான் இருக்கார். நீங்கள் நடத்திய அந்த பொதுக்கூட்டம் இருக்க பர்டிகுலர் ஏரியாவிலும் விசிகா பொறுப்பாளர்கள் தான் இருக்காங்க. விசிகாவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து naam tamilar வந்து இந்த மாதிரியான ஒரு மாபெரும் புரட்சியை செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு திமுக ஏதாவது அழுத்தத்தை விசிகா கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போ நீங்கள் சொன்னீங்க விசிகே வந்து விசிகே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வேறு ஒருவர் வந்து அங்கே போராட்டம் நடத்துனாங்கன்னா விசிகேக்கு ஒரு இழுக்காக இருக்கலாம், ஒரு அவமானமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு, தமிழர் வாழக்கூடிய இந்த நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பில் தமிழ்நாட்டை தாண்டி தமிழர் அல்லாத ஒருவர் ஆட்சி புரியும் போது ஒட்டுமொத்த தமிழரும் வெகுண்டு எழுதணுமா இல்லையா? குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் உட்பட ஏன் எழலை? பிற மொழியாளர் ஆட்சியில் உட்கார வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கோமா இல்லையா?
இல்லை, அவரே
இந்த 234 தொகுதியும் தமிழர்களுடைய தொகுதி, தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி. ஆனால் இன்றைக்கி தமிழர்களுடைய கையில் இருக்கா? இல்லையே. நான் என்ன கேட்குறேன், சரி ஓகே, நீங்கள் விசிகே திருப்பூரில் எம்எல்ஏவாக இருக்கீங்க, நீங்கள் அந்த போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுத்துக்கணுமா இல்லையா? விசிகேவில் அந்த திருப்பூரில் தானே துப்பாக்கிச்சூடு நடந்தது, இருவர்கள் பலியானாங்க அந்த பஞ்சமநில மீட்புக்காக. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அதை பேரணியாக நடத்தி திமுக அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும்ல. உங்களுடைய உரிமைக்காக தானே naam tamilar போராடுறாங்க. naam tamilar போராடும் போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த போராட்டத்துக்கு தடையா இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கையாவது பார்த்துக்கணும்ல. ஏன் தடையா நிற்கணும்னு ஆசைப்படுறீங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன், naam tamilar katchi அழிந்து விட்டது, ஒளிந்து விட்டது, கூட்டம் வராது, naam tamilar கட்சியினுடைய கூடாரம் காலி, naam tamilar கட்சியில் இனிமேல் வந்து பெண்கள் வரமாட்டாங்க, குழந்தைகள் வரமாட்டாங்க, இளைய சமுதாய பிள்ளைகள் வரமாட்டாங்க, வேறு எந்த கட்சியை சார்ந்த நபர்களும் நாம் தமிழரோடு கூட்டணி வைக்க மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சியவே அழித்து விட்டோம், 2026 3 விழுக்காடு கூட வாக்குகள் வாங்காதுன்னு சொன்னவர்கள்லாம் இந்த பேரணியையும் இந்த கூட்டத்தையும் பார்த்து பயந்து போயிருக்காங்களா இல்லையா?
நிச்சயம்.
எவ்வளோ பெரிய கூட்டம் தன்னெழுச்சியாக நடந்திருக்கா.
காசு கொடுக்காம எவ்வளோ கூட்டம் வந்து.
நேற்று கூட இங்கே விருகம்பாக்கு தான் நேற்று ஒரு கூட்டம். ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பேசுகிறாரு. அப்புறம் அந்த பெரியார் கழகத்தில் கூடிய மதிவதினு நினைக்கிறேன், அவங்களும் வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு அந்த கூட்டத்துக்கு வர அத்தனை பேருக்கும் 200 ரூபாய் காசு கொடுத்துருக்காங்களா இல்லையா? கூட்டம் முடிஞ்சு போகும்போது ஒரு ஹாட் பாக்ஸ், அந்த டிஃபன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஹாட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறீங்களே. பணம் கொடுத்து பொருள் கொடுத்து தானே உங்களால் கூட்டம் கூட்ட முடிகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினோட அந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்கள், அனைவருமே வந்து சாலையில் உட்காந்துருக்காங்களா? அந்த காட்சிகளை பார்த்தோம்ல, இருக்கைகள் இல்லை என்றாலும் சாலைகளில் உட்காந்துருக்காங்க. ஆனால் திமுக நடத்தக்கூடிய கூட்டங்களில் இருக்கைகள் இருந்தாலுமே அந்த கூட்டம் முடிஞ்சு இருக்கையை தூக்கிட்டு போவான். அவ்வளோ இருக்கைகளும் காலியாக இருக்கும், எம்டியாக இருக்கும். ஆனால் இந்த கூட்டத்தை தன்னெழுச்சியாக அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக தானே இங்கே பேசுகிறாங்க. பஞ்சமநில மீட்பே ஆதி தமிழருடைய விடுதலைன்னு சொல்லி நம்ம பேசுகிறோம்ல, அது ஏன் யாருமே பேசலை? அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வருது இல்லை? திருப்போரூர் நம்மளுடைய கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளே நாம் தமிழர் வந்து மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்துகிறாங்கன்னா திமுக உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. அந்த அழுத்தத்தினுடைய வெளிப்பாடாக தானே நீங்கள் வந்து அங்கே போராட்டம் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை பேச விட மாட்டோங்கிறீங்க. என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? அதை மீறி அவர் பேசினார்ல, யாருக்காக பேசினார் அவர்?
அதான் சார், ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக.
நீங்கள் யார் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவர்களுக்காகவும் சேர்த்து தானே அவர் பேசுகிறாரு. இது என்ன உனக்கு புரியல.
இன்னொன்று சார், ஜனநாயகம் சமூக நீதினு சொல்லிட்டு விசிகா எல்லா மேடையிலும் பேசி பார்த்துருப்பீங்க. இன்னொரு கட்சியோட மேடையில் வந்து நீங்கள் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திப்பது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, அதுதாங்க நானும் சொல்கிறேன். அப்போ பயம், இது பயத்தினுடைய வெளிப்பாடு. நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசினார்னா,
இல்லை, உன் கட்சியில் நீ, அதாவது உன் கட்சி மேடையில் நீ என்ன வேணால் பேசி, இல்லை இதை பேசி இதை பேசாத சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு கோட்பாடு ஆரம்பிக்கலாம். வேற ஒரு கட்சி நடத்துது, அங்கே போய் தான் நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறது தான் பேசணும், எங்களை பற்றி நீங்கள் விமர்சிக்கக்கூடாது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த
இல்லை இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாதுன்னு பேசுகிறாங்களே, இவங்க யாராவது போயிட்டு கதிரானந்த் வீட்டுக்கு போனாங்களா? என்னம்மா 1000 ரூபா கொடுக்குற பேரன் வழி போட்டுருக்கியா, பல பலன் இருக்கா, அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 பேசுன அங்கே போல, அம்மா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு சொன்னார் பொன்முடி. அங்கே போய் போராட்டம் பண்ணல.
பொன்முடிகள்
அப்போல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நிறைய நீதிபதிகளாக வழக்கறிஞராக இருக்கிறது திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொன்னார் RS Bharathi. அப்போ போய் அங்கே போராட்டம் பண்ணல. வேங்கை வயலில் மலம் கலக்கப்பட்ட போது அந்த பிரச்சனையை வந்து தீர்வு பண்ணாமல் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத திமுக அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணல. மேல்பாதி கிராமத்தில் கோவிலை பூட்டு போடும்போது அங்கே போய் அந்த பிரச்சனையை பண்ணலை. காந்தாரி அம்மன் கோவிலை இன்னமும் தமிழர்கள் அங்கே வழிபட முடியல. இன்னமும் அந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் காந்தாரி அம்மன் கோயிலில் போய் வழிபட முடியல. அந்த பிரச்சனையில் வந்து முன்னிலையாக நின்று அந்த பிரச்சனையை வந்து பேசினது பண்ணது யாருன்னா ஐயா வைகோ அவர்களுடைய தம்பி தானே பேசினார்ல, பிரச்சனையை பண்ணார்ல. அவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் தானே. அவருக்கு எதிராக திமுக கூட்டணியில் தானே இருக்கீங்க. இன்னமும் அந்த காந்தாரி அம்மன் கோயில் பிரச்சனையை உங்களால் முடிவு கொண்டு வர முடியுதா? எதுவுமே கொண்டு வர முடியல. அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்க? ஆனால் உங்களுடைய வீரத்தை எங்கே கொண்டு வந்து காட்டுறீங்க?
நாம் தமிழர்
தமிழர்களாக இங்கே ஒற்றுமையாக ஒருவர் தமிழ் சமூகத்தை ஒன்றிணைத்து ஒரு போராட்டம் பண்ணுறாருன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இதை காட்டுறீங்கன்னா இது எப்பேற்பட்ட ஒரு இழிவான ஒரு செயல் அது. பேசுங்க, காந்தாரி அம்மன் கோயில் பிரச்சனையை பேசுங்க, மேல்பாதி கிராம பிரச்சனையை பேசுங்க, வேங்கைவயல் சம்பவத்தை பேசுங்க, நாங்குநேரியில் பள்ளி மாணவன் வெட்டப்பட்ட சம்பவத்தை பேசுங்க. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது தமிழ் சமூகத்தில், அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக மத்திய அரசு கொடுத்த நிதியை வந்து இதே திமுக அரசு திரும்ப அனுப்பியிருக்குல்ல.
அது ஏன் பேசலை? அதெல்லாம் பேசணும்ல. அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டேன். ஆனால் தமிழ் சமூகமாக யாராவது ஒன்றாக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னா இது ரொம்ப இழிவான செயல், இது ரொம்ப கீழ்த்தரமான செயல். இதை ஒருபோதும் செய்யாதீங்க.
ஓகே சார், சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் பிறந்தநாள் மேடையில் வந்து ஒரு பெண் வந்து சீமான் அவர்களை விமர்சித்த ஒரு வீடியோக்கள் வெளியே வந்தது. அது பெரிய சர்ச்சைக்கெல்லாம் உண்டாச்சு. தனது மேடையில் இன்னொரு கட்சியோட ஒரு தலைவர் வந்து தரைக்குறாக விமர்சிக்கிறதை வந்து ரசித்த ஒருவர் தான் தற்போது இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இது எப்படி சார்?
இல்லை, இதுதான் 200 ரூபாய் அரசியல். இந்த 200 ரூபாய் பணத்துக்காக எந்த மாதிரி வேணாலும் அரசியல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹைனாக்கள் கூட்டம் இருக்கும் இணையதளங்களில். என்னென்னா 200 ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், என்ன ஆபாசமான வார்த்தைகளையோ அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களையோ இழிவாக பேசுவாங்க. ஆனால் அவர்களுடைய வீட்டில் ஒரு பெண்கள் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு நினைப்பதில்லை. அதே போல் தான் இதையும் நான் பார்க்குறேன். என்னென்னா உங்களுடைய கட்சி கூட்டத்தில் நீங்கள் பேசும்போது அந்த பிறந்தநாள் நிகழ்வில் அண்ணன் சீமானை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. அவர் கவிதையாக படிக்கிறாராம், இவர் உடனே சிரிக்கிறாராம், கீழே இருக்கிறவங்க கைத்தட்டுறாங்களாம், இதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஆனால் உங்கள் சமூகத்தை சார்ந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை தானே பேசுகிறாரு. உங்கள் மேலே எதுவும் பழி சொல்லப்படலையே, வேணும்னே சேற்றை வாரி அள்ளி பூசலையே. நீங்கள் செய்த தவறுகளையும் கடந்த காலங்களில் நீங்கள் பேசினதையும் தானே பேசுகிறாரு. இதே அண்ணன் திருமாவளவன் எவ்வளோ பேசியிருக்காரு? கருணாநிதி துரோகி துரோகி துரோகின்னு பேசியிருக்காரா இல்லையா?
சேரிக்கு எதிரான அப்படின்ற மாதிரி,
கருணாநிதியினுடைய சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும்னு பேசினது யாரு?
சேரிக்கு எதிரானவை திருமாவளவன் அவர்கள்.
அண்ணன் திருமாவளவன் தானே. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கன்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. நாளைக்கு இதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலேருந்து வெளில வந்தாருன்னா அவரை மாரி திமுக யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. உண்மையா இல்லையா?
நிச்சயமா
அவ்வளோதான் இங்கே இருக்கிற அரசியல். அவங்க பணத்துக்காகவும் பதவிக்காகவும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
சார். இதை தொடர்ந்து வந்து இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி சீமான் அவர்கள் இத்தனை பலதரப்பட்ட சமூகத்தை இணைத்து இந்த பேரணி பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான தேவை என்ன சார்?
தேவை என்னன்னா இன்னைக்கு இதுதான் முக்கிய தேவை. என்னன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஆதி தமிழர் விடுதலை இல்லையேல் மீதி தமிழர் விடுதலை இல்லைன்னு. தமிழ் குடியினுடைய மூத்த குடியே பறையர் குடி தான். அவனுடைய விடுதலையை நம்ம இங்கே பேசாமல் நம்மளோட விடுதலையை பேசி இங்கே என்ன பயன்னு ஒன்று இருக்குல்ல. இன்றைக்கி அவனுக்காக கொடுக்கப்பட்ட நிலம், அந்த நிலம் இன்றைக்கி அவங்ககிட்ட இல்லை. இன்றைக்கி கை மாறி வேறு யார்கிட்டயோ போயிடுச்சுன்னா அந்த நிலத்தை மீட்டு கொடுக்கணும், அவனுடைய உரிமையை நம்ம பேசணும், அவனை முதல்ல விளிம்பு நிலையிலேருந்து மேலே கொண்டு வரணும்ல. இப்போ வீட்டில் வந்து ஒரு 4 பிள்ளைங்க இருக்குது இருக்குன்னா 4 குழந்தைகள் எந்த குழந்தை ரொம்ப உடல் தேய்ந்து போய் ரொம்ப வலு இல்லாமல் இருக்கோ, சத்து ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கோ, அந்த குழந்தைக்கு தான் அதிகமான ஊட்டச்சத்தான உணவுகள் கொடுப்பாங்க. இது அதே போல் இன்றைக்கி தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடியாக இருக்கிற பறையர் குடி இன்றைக்கி எப்படி இருக்குது? ஒடுக்கப்பட்ட சமூகமாக இன்றைக்கி ஒரு ஊர்லேருந்து ஒதுக்குப்புறமாக வச்சுருக்காங்களே, சேரியில் வச்சுருக்காங்களே. அப்போ அவர்களுடைய விடுதலை தானே நம்ம இங்கே பேசணும். அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், இந்த தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடிகள், அவர்களுடைய விடுதலையை பேசாமல் நம்ம எப்படி இங்கே மற்ற விடுதலையை பேச முடியும்? முதல்ல ஆரம்பத்தில் எதுவோ அதை நம்ம சரி பண்ணணும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் இருக்குது. அப்போ முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஆதித்தமிழருடைய பிரச்சனை. அந்த ஆதித்தமிழருடைய பிரச்சனையை நீங்கள் இங்கே சரி செய்தால் மட்டும்தான் பிற சமூக மக்களுடைய பிரச்சனையும் இங்கே சரி செய்ய முடியும். அதனால் இன்றைக்கி பஞ்சமணில மீட்பையும் இன்றைக்கி சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுத்து இன்றைக்கி பெரிய அளவில் பேரணி பண்ணி இன்றைக்கி திமுகவை சார்ந்தவர்கள்லாம் தூங்க விடாமல் கதறிக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு 200 ரூபா பத்தாது எனக்கு 300 ரூபா கொடுங்க, சீமான் கூட்டம் கூட்டுறாரு, நாங்கள் இன்னும் முட்டு கொடுத்து நிறைய பதிவுகள் போடணுன்னு நிறைய பேர் வந்து இன்றைக்கி துடிச்சிட்டு இருக்காங்க.
அதான் சார், இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து மார்ச் 16 வந்து இந்த மாதிரி பேரணி வந்து நாம் தமிழர் அறிவித்த உடனே மீடியாக்களில், அதாவது குறிப்பாக திமுக ஆதரவாக பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து இது வந்து பெருசாக எடுபடாது, இதை வந்து வெறும் ஒரு விளம்பரத்துக்காக தான் சீமான் அவர்கள் பயன்படுத்துகிறாருன்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்தது.
சரி, பரவாயில்ல, வேலை.
பெருசாக கூட்டம் கூட சேராதுன்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பின் வந்து 16 வந்து நிகழ்ச்சி நடக்குது, லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூட்டத்தில் இணைகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தின மாதிரி தான் ஆகி போயிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் நான் சொல்கிறேன், என்றைக்குமே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள எடை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, பேரணி நடத்துகிறாங்கன்னா அதுக்கு கூட்டம் வராது, மக்கள் கூட மாட்டாங்க, அது பெரிய அளவில் பேசப்படாதுன்ட்டீங்க. ஆனால் ஒட்டுமொத்த சேட்டலைட் மீடியாக்களில் வந்து இதை காட்டல.
அத்தனை நாள் காலைல தான் கார்டே போட்டாங்க, நியூஸ் கார்டே போட்டாங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன், காட்டல. ஏன் காட்டல? ஆனால் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையம் வராருன்னா அதை போய் காட்டுறீங்க. மக்களுடைய பிரச்சனைக்கு சீமான் பேசுகிற அதை யாரும் காட்டல. சமீபத்தில் தென்காசியில் இயற்கை வளங்களை காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் ஒரு கூட்டம் போட்டாங்க. மண் வளத்தை காப்போம், இயற்கை வளங்களை காப்போம், கனிம வளங்களை காப்போம் அப்படின்னு. அந்த கூட்டத்தை பெரிய அளவில் பேசப்படலை. சீமான் அவர்கள் எதெல்லாம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் இங்கே வாழக்கூடிய தமிழ் சமூகங்களுக்கும் பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடும் போது இந்த சேட்டலைட் மீடியாக்கள் காட்டுவதில்லை. ஆனால் வேறு எதை நீங்கள் காட்டுவீங்கன்னா சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையம் வராரு, நடிகை விஜயலட்சுமி இந்த மாதிரி புகார் கொடுத்துட்டாங்கன்னா அதை நீங்கள் லைவ்ல போடுறீங்களே, இது எப்பேற்பட்ட கீழ்த்தரமான ஒரு அரசியல்.
இல்லை, ஒரு புறம் வந்து இந்த மாதிரி பேரணி பொதுக்கூட்டம் நடந்துட்டுருக்கு, மறுபுறம் வந்து இன்னொரு முக்கிய தலைவரோட அவங்க கட்சி மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற அந்த நிகழ்ச்சி தான் ஒளிபரப்பப்பட்டது. விசிகா வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற அந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. திட்டமிட்டே பண்ணப்பட்டதா இது?
இல்லை, ஆமாம், எல்லாமே திட்டமிட்டு பண்ணுறதாங்க. இன்றைக்கி மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்க, சேட்டலைட் மீடியாக்கள்லாம் இப்போ இந்த குணசேகரன் பண்ணுறவர்கள்லாம் இருக்காங்களே சன் தொலைக்காட்சியில், இவரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது விலைக்கு வந்துட்டாங்கன்னா உடனே போய் வாங்க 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 என்கிட்ட வாங்க என்கிட்ட வாங்க.
முதல் ஆளாக போய் பேட்டி
எதுக்கு இந்த எச்ச பொழப்பு, எதுக்கு இந்த நார பொழப்பு, எதுக்கு இப்படி 200 ரூபாய்க்கு பிச்சை எடுத்து வாழணும்? கொஞ்சமாச்சும் சூடு சொரணையோட உழைத்து சாப்பிடலாம்ல. நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியை வச்சு நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சேன்னா அது எவ்வளோ ஒரு இழிவான செயல். சரி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்தவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற, அதே போல் நாம் தமிழர் கட்சியில் எத்தனை பேர் வந்து இணையிறாங்களே அதையும் பேசணும்ல. அதெல்லாம் பேசாமல் இதை மட்டும் பேசுகிற. சரி, நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குது. இந்த சாதி வாரி கணக்கெடுப்பினுடைய தேவை என்ன? சன் நியூஸில் டிபேட் பண்ணுங்கள் குணசேகரன் அவர்கள், ஏன் பண்ண மாட்டீங்க?
திமுகவுக்கு எதிரான விஷயத்தில் எப்படி சார் அவங்க கட்சி டிபேட் பண்ணுவாங்க?
அப்போ தெரியுதுல்ல. அப்போ நீங்கள் ஒரு நடுநிலை ஊடகவியலாளர் என்பதை இந்த மக்கள் ஏற்க மாட்டார்கள். நீங்கள் திமுகவினுடைய சார்பு ஊடகம், திமுகவினுடைய சேனலில் வேலை பார்க்குறீங்கன்னா ஒன்றும் இல்லை. சமீபத்தில் ஒரு டிபேட் ஒன்று பார்த்தேன். அதில் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களும் குணசேகரன் அவர்களுமே அதில் இருக்காங்க.
குணசேகரன் அவரும் பேசக்கூடிய வீடியோ
இதில் பேசும்போது கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதினு பேசுகிறார். இந்த இடத்துல ஜெயலலிதான்னு பேசுகிறார். அப்போ அவர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் கலைஞர்னு கூப்பிட்றீங்க, அது ஒன்றும் சிக்கல் இல்லை, அம்மையார் ஜெயலலிதான்னு கூப்பிடுங்க, அதையும் கூப்பிட மாட்டீங்க, இல்லை அம்மானு சொல்லுங்கள், அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஜெயலலிதான்னு சொல்கிறீங்கன்னா இல்லை அவங்க வந்து அப்படி தானே, ஜெயலலிதா தானே, அப்போ கருணாநிதிக்கு பேர் வந்து கருணாநிதி தானே, அது ஏன் கலைஞர்னு கூப்பிடுறீங்க, அவர் கலைஞர் தானே அப்படிங்கிறார்.
அம்மையார் ஜெயலலிதா அப்படின்னு.
அப்போ எவ்வளோ முட்டி போட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த அளவுக்குலாம் முட்டி போட்டுலாம் பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு பத்திரிகையாளராக குணசேகரன் அவர்கள் மாறிவிட்டார். இது வந்து ஒட்டுமொத்த ஊடகத்துக்குமே பெரிய ஒரு இழுக்கு. அது
இல்லை சார், அதான் அந்த கேள்வியை முன் வச்சேன், இறுதி அதோட முடிச்சிடலாம். திட்டமிட்ட விசிகாவோட அந்த நிகழ்ச்சி வந்து இந்த டேட்டில் நடத்தினா தான் அதை வந்து மதுமாற்றம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு வேணும்னே வைக்கப்பட்டதாக ஒரு விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. இது உண்மையா சார்?
இல்லை, உண்மை அதுதானே. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சம நில மீட்பும் அங்கே போராட்டம் பண்ணுறாங்க. அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணியிருக்கணும்? இன்றைக்கி சீமான் அவர்கள் இந்த பஞ்சம நில மீட்புக்காக ஒரு பெரிய பேரணி நடத்துகிறார், அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை ஏன் சொல்லலை?
அண்ணாமலை அவர்கள் டாஸ்மாக முற்றுகையிட போகிறாரு. அப்போ உடனே அண்ணன் திருமாவளவன் என்ன சொன்னார்? இது வந்து தேவையான ஒன்று தான், இதை நான் வரவேற்கிறேன்னு நீங்களே. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சீமான் நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமும் பேரணியும் இந்த பொதுக்கூட்டமும் வரவேற்கத்தக்கது, இது சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, நாங்கள் தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறோம், பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு பேரணி போகிறாரு, எங்களால் கலந்து கொள்ள முடியல, நாங்கள் வந்து வேறு ஒரு கூட்டணியில் இருக்கும், ஆனாலும் சீமான் செய்யக்கூடிய செயலுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் அன்னைக்கு நீங்கள் போய் மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றதை வந்து கொண்டாடிக்கிட்டு அது நீங்கள் வந்து எல்லா ஊடகத்தையும் கூப்பிட்டு வச்சு அங்கே பேசிட்டு இருக்கீங்கன்னா திட்டமிட்டு தமிழ் சமூக மக்களினுடைய விடுதலைக்காக, ஆதி தமிழருடைய விடுதலைக்காக, அவர்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய சீமானை புறக்கணிக்கிறதுக்கான காரணம் தானே இது.
நிச்சயம்
நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, நாங்கள் பண்ணுறோம், பண்ணுற எங்களையுமே வந்து பண்ணக்கூடாது, உங்களை நாங்கள் வந்து மடைமாற்றம் செய்து நாங்கள் பாருங்கள் என்ன பண்ணுறோம். அதாவது சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றோன்னு சொல்லுவாங்களே, அதேமாரி சீமான் போராட்டம் பண்ணுறாரா பேரணி பண்ணுறாரா, இப்போ பாரு அந்த போராட்டத்தை எப்படி நான் டைவெர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இழிவான வேலைகள்லாம் செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக மிக்க நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி.
அரசியல் கருதல் இணைந்தீர்கள். அரசியல் கருதல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.